பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்டிஏ அலையன்ஸில் பாமக அங்கம் வகிக்கிறாங்க. கடந்த மூன்று தேர்தல்களாக அவங்க என்டிஏ அலையன்ஸில் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கில் தருமபுரியில் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏழு தொகுதிகளில் போட்டிட்டு எதிலையும் வெற்றி பெறலை. இந்த முறை அவங்க பத்து தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல்னுடைய வேட்பாளராக பாமகவினுடைய மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய கவிஞர் திலகபாமா அவர்கள் போட்டிடுறாங்க. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலையும் இவங்க திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியிலிருந்து போட்டிட்டு இருந்தாங்க. ஐ பெரியசாமியை எதிர்த்து தோல்வி அடைஞ்சாங்க. இப்போ அவங்களுக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் அரக்கோணம், அரக்கோணத்தில் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். பாமகவினுடைய செய்தி தொடர்பாளர். வழக்கமாக அரக்கோணம் தொகுதியில் ஏ கே மூர்த்தி அவர்கள் போட்டியிடுவார். இந்த முறை வழக்கறிஞர் பாலுவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரணியில் முனைவர் கணேஷ்குமார், திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் முனைவர் கணேஷ்குமார் எக்ஸ் எம்எல்ஏ. கடலூரில் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகிறார். மயிலாடுதுறையில் மா க ஸ்டாலின் அவர்கள் பெருந்துறை பெருந்துறையினுடைய தலைவர், அதாவது பெருந்துறை ஒன்றியத்தினுடைய தலைவராக இருக்கிறார். தஞ்சாவூரினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர். அதன் பிறகு கள்ளக்குறிச்சி கல்ரா தேவதாஸ் உடையார் அவர்கள் போட்டியிடுகிறார். பாமகவினுடைய மாநில துணைத் தலைவர். தருமபுரியில் அரசாங்கம் போட்டியிடுகிறார். தருமபுரியினுடைய மாவட்ட செயலாளர். சேலத்தில் அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார், முன்னாள் மாவட்ட செயலாளர். விழுப்புரத்தில் முரளி சங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார், மாநில இளைஞரணி மாநில செயலாளர். காஞ்சிபுரம் தொகுதிக்கு இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. ஜோதி வெங்கடேசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பாமகவில் வழக்கமாக போட்டியிடக்கூடிய விழுப்புரத்தில் வடிவேல் ராவணன் அவர்கள் போட்டியிடுவார். அரக்கோணத்தில் ஏ கே மூர்த்தி போட்டியிடுவாங்க. அதே போல் தருமபுரியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிடுவாங்க. திருமதி சௌமியா அன்புமணி வந்து சேலத்தில் போட்டியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்தது. அதே போல் ஜி கே மணியினுடைய பையன் தமிழ்குமரன் அவர்களுக்கு இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அப்படின்ற செய்திகள் வந்தது. ஆனால் நிறைய புதுமுகங்களுக்கு இந்த முறை பாமகவில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தங்கர் பச்சான் அவர்கள் இயக்குனர், அவருக்கு வந்து வாய்ப்பு. விழுப்புரத்தில் முரளி சங்கர் அப்படின்ற ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தருமபுரியில் அரசாங்கம்னு ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. சேலத்தில் அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த மாதிரி நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு பாமக பொறுத்த வரைக்கும். இதுதான் பாமகவினுடைய வேட்பாளர் பட்டியலாக இருக்குது. ஸோ பாமகவினுடைய கேண்டிடேட் லிஸ்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.